எல்லா நாளும் நலமாகட்டும், வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களும் சாதகமாகட்டும். இறைவன் அனுகிரகம் இருக்கின்ற வரையிலே இறைவனை நாம் நினைத்து கொண்டே இருக்கின்றோம், அவர் புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றோம், அவரை நினைவிலிருந்து மாறாது இருக்கின்றோம். அப்படிங்கும் போது உண்மையான ஆனந்தத்தை நாம் அடைகின்றோம். அந்த உண்மையான ஆனந்தம் எப்படி வந்தது அப்படின்னா, ஏதோ ஒரு நேரத்தில் நம்மளுக்கு துன்பம் அப்படின்னு வரும் பொழுதுதான் இது இன்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. இறைவன் எவ்வளவு நாள் நம்மளை இன்பமாக வச்சிருந்திருக்காருன்னு எப்போ நம்மளுக்கு புரியுது அப்படின்னா, ஏதேனும் ஒரு காலகட்டத்திலே ஒரு சின்னதா ஒரு சங்கடம் வருது வாழ்க்கையில அப்படிங்கும் போதுதான் அடடா என்ன கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதோட அர்த்தம் என்னன்னா, இப்பதான் நம்ம கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சோதனை கட்டம் வந்துருச்சு. அப்ப இதனால் வரலும் நம்ம எப்படி இருந்தோம்? ஆனந்தமா இருந்தோம் இல்லையா? சரி, எப்படி இந்த துன்பமானது வந்தது அப்படின்னு கேட்டா அதற்கு யாரும் காரணமா இருக்க முடியாது. இறைவன் மீது பழி சொல்ல வேண்டாம், இறைவன் மீது பழி சொல்ல வேண்டாம். நல்லா யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த துன்பம் யாரால வந்தது, இந்த நிலை வந்ததற்கு யார் காரணம். இப்படியெல்லாம் யோசிச்சிங்கன்னா நாம் செய்த ஏதோ ஒரு வினை பயன் காரணமாக வந்திருக்கும். சில பேர்த்துக்கு ஞாபகம் வந்துடும், அடடா இந்த கால நேரத்தில் நான் இதை செஞ்சனே, அதனால தான் இப்போ இது நடக்குதோ அப்படின்னு தோணுது இல்லையா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த தப்பை திருப்பி பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த துறவறவியல் அப்படின்ட்டு திருக்குறள் இருக்கும் இல்லையா? திருக்குறள்ல அதுல ஒரு குறள் உண்டு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்ட்டு ஒரு குறளை வள்ளுவர் பெருந்தகையார் வந்துட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ரொம்ப அருமையான குறள், அது ஒரு அற்புதமான குறளும் கூட. ஏன்னா அவர் நாயன்மாராச்சே, அப்ப எல்லாத்தையும் தெளிவா எடுத்துரைக்கிறார் அல்லவா? நீங்க உலகப் பொருள் நிறைய இருக்கு, அந்த உலகப் பொருள்ல ஒரு ஆசாபாசம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த பொருளினால் கண்டிப்பா நம்மளுக்கு துன்பம் நேரும். அதுல எந்த பிரச்சனை, அந்த எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பொருள் அப்படிங்கும் போது நீங்க எதுவா வேணாலும் வச்சுக்கலாம், பணத்தின் மீது வச்சுக்கலாம், நீங்க அணிகின்ற நகையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதன் மீது ஒரு பற்றுதல் இருக்கிறது, ஒரு ஈடுபாடு இருக்கு அப்படின்னா அது உடையும் போதோ, அது காணாம போகும் போதோ, அது ஏதாவது சிதைந்து போகும் போதோ மனமானது வருத்தத்திற்கு ஆட்படும். அது உங்களுக்கு துன்பத்தை இழைப்பதாக இருக்கும். ஆனா இந்த குறள்ல தெளிவா சொல்றாங்க, ஒரு எந்த பொருள்ல இருந்து நீங்க விலகி இருக்கிறீங்களோ, அதுல இருந்து பற்றுதல் இல்லாம விலகி இருக்கீங்களோ, அந்த பொருள் எப்போதுமே உங்களுக்கு துன்பம் தருவதில்லை, உங்கள் மனம் அதனால் துன்பம் அடைவதில்லை. ரொம்ப தெளிவா கூறியிருக்கிறாங்க.
இதைத்தான் ஆன்மீகவாதிகளும் சொல்றாங்க, நம்ம சமயத்துல பற்று இல்லாம இருங்க, பற்று இல்லாம இருக்குங்கன்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு பற்று இருக்கும். இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வெண்டைக்கால பற்று இருக்கும், நிறைய சாப்பிடணும்னு. ஒரு சில காலகட்டத்தில் சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்துடும். நிறைய சமைச்சு வச்சிருந்திருப்பாங்க, அதை சாப்பிட முடியாத அளவுக்கு உடல்நிலை சரியா இருக்கும். அப்போ வரும் பாருங்க துன்பம், அதெல்லாமும் தான். அப்ப அந்த வெண்டைக்காய் மீது பற்று இல்லாம இருந்திருந்துன்னா அந்த துன்பம் அங்க இல்லையே. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். அதே போலதான் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த பற்றுதல் அப்படிங்கிறது அங்கே இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. இதுல ஒரு சிறப்பு இப்ப நம்ம குறிப்பிட்டோம் இல்லையா, இந்த திருக்குறளை சொல்லி பாருங்களேன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். பற்றோட இருக்கக்கூடாது, ஒரு பொருளின் மீது பற்று வைத்து ஒட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதோட தாற்பயமா எடுத்துக்கலாமா? அதை திருவள்ளுவர் பெருந்தகை எப்படி கையாண்டிருக்கார் பாருங்க. இப்ப நீங்க சொன்ன வார்த்தைகள் அந்த திருக்குறளை சொல்லும் போது உதடு கூட ஒட்டாது, உதடு கூட ஒட்டாது. அவ்வளவு அருமையா இப்படிப்பட்ட கருத்துக்களை உலகத்தாருக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதுல எப்படி ஒரு ஆழ்ந்த கருத்தை வைத்து அதற்கு தகுந்தால் போல வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னா அவரோட சிறப்பை என்னன்னு கூறுறதுன்னு யோசிச்சு பாருங்க. அதனையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு துன்பம் வருகிறது அப்படிங்கும் போது தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும் துன்பம் வராம இருக்கா? ஒரு 700-800 கோடி பேர் இருப்போமா? 700-800 கோடி பேர்ல எல்லாத்துக்கும் ஒரு வகையில துன்பம் வந்துருது. எல்லா ஜீவராசிகளுக்குமே துன்பம் வருது. நம்மால ஜீவராசிகளுக்கு வராத துன்பமா? யோசிச்சு பாருங்களேன். ஞாயிற்றுக்கிழமையானா போதும், எத்தனை ஜீவராசிகள் நம்மால துன்பப்படுது. அதையெல்லாம் பத்தி நமக்கு கவலை இல்லை. சரி, அதை விடுங்க. நமக்கு 800 கோடி பேர்ல எத்தனை கோடி பேர் துன்பமே இல்லாம ஆனந்தமாக இருக்கிறார்கள் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். தெரியல. அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அதுல எத்தனை கோடி பேருக்கு இருந்திருக்கும்னு நினைச்சிருக்கீங்க? ஆமா, கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா என்னால வாழ முடியாம போல, இதை எதிர்கொண்டு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை யாரெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்று யோசிச்சு பாருங்க. அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ 800 கோடி பேர் இருந்தால் ஒரு 300 கோடி பேர் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த 300 கோடி பேர்ல ஒரு 100 கோடி பேருக்கு தான் அது ஏன் வந்தது அப்படிங்கிற காரணம் புரிகிறது. இந்த துன்பம் எதனால் விளைந்தது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிறார்கள். இது நம்மால் தான் வந்தது, இது இந்த காரணத்தினால் தான் வந்ததுன்னு உணர்ந்து கொண்டு அதனிலிருந்து நீங்கி நிற்கக்கூடிய ஆற்றலை அல்லது அந்த ஒரு உணர்வை அவர்கள் பெறுகிறார்கள். அதுதானே ஆறாம் அறிவு. எந்த ஒரு வினை நடந்தாலும் அதனை ஆராய்ந்து அறிதல் அப்படிங்கிறதான் ஆறாம் அறிவு. அதில் உள்ள சாதக பாதகம், இன்ப துன்பம், இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து அறியும் பொழுதுதான் அறிவானது செயல்பாட்டிற்கு வருகிறது.
அப்படி பார்த்தோன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு 100 கோடி பேர் அந்த விளக்குல இருப்பாங்க. அதை தாண்டி அந்த 100 கோடி பேர் உணர்ந்துக்கிறாங்க. ஆனா இதுல எல்லாம் மாட்டாம இருந்தோம்னா துன்பம் என்பது நம்மை பாதிக்காது அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? உண்மையான ஞானம் அடைந்தவர்களுக்குத்தான் அந்த பாக்கியமானது கிடைக்கிறது. இப்ப நம்ம சொன்ன விஷயத்துல ஒரு 10 பேர் 15 பேத்துக்கு தான் உண்மையான ஞானம் அப்படிங்கிறது கிடைக்குது 100 கோடி பேர்ல. அது இடைப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு வந்துட்டு ஒரு அரைகுறையா ஒரு புரிதல் ஏற்பட்டு விடுகிறது. உண்மையான புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகத்தான் ஏற்படுகிறது. அவர்கள்தான் ஞானம் அடைந்தவர்களாக, நமக்கு வழிகாட்டுபவர்களாக இன்றளவும் இருந்திருக்கிறார்கள், இன்றும் இருக்கிறார்கள், இன்னமும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? துன்பத்தை ஆராய வேண்டும். துன்பத்தினால் விளையும் விளைவுகளை அனுபவிக்க வேண்டுமா? அந்த விளைவுகள் எதனால் வந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இனி துன்பம் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் யாது நாம் செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு தெளிவானது நம்மிடம் வேண்டும். அப்படியே துன்பம் வந்தாலும் அதை என்னை பாதிக்காத வகையிலே நான் அதை எப்படி கையாள வேண்டும் என்ற அந்த பக்குவமானது வேண்டும். இந்த பக்குவம் எல்லாம் ஒரே நாளில் கிடைத்து விடுமா அப்படின்னா, படிப்படியாக நாம் அதனின் வேகத்தை குறைக்க குறைக்க, அதன் தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாக்க பாதுகாக்க படிப்படியாக அதில் மேம்பட்டு அந்த உணர்நிலைக்கு நாம் வருகின்றோம். இதெல்லாம் சாதாரணமாக ஒரே நாள் இரவில் நடந்து விடுவதில்லை. இறைவனின் கருணையாலும் சிவபெருமான் அருளாலும் அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஏற்படுகிறது. அப்படிங்கும்போது அந்த மனப்பக்குவத்தை கையாளக்கூடிய முறை அப்படிங்கிறது இறைவன் நல்குதல். ஏன்னா எவ்வளவு தெளிவான மனமாக இருந்தாலும் ஒரு இடத்திலே அப்படியே சலனப்பட்டு நிற்கும். ஆனா இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, இறைவனையே சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் மனதிலே எந்த குழப்பமும் இருப்பதில்லை. இப்ப தெளிவான மனம் படைத்தவர்கள் அப்படிங்கிறவங்க ஞானியர்கள். அவர்கள் அனைத்தையும் அறிந்தவர்களா அப்படின்னா தனக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் பிறருக்கு அத்துன்பம் ஏற்படாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை கூறுபவர்கள். அதை தான் நிறைய ஞானியர்கள் சொல்லி இருக்கிறாங்க, பற்றில்லாம இருங்க, பற்றில்லாம இருங்க அப்படின்ட்டு. பற்று அப்படின்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எதை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீர்களோ அந்த பொருளினால் கண்டிப்பா துன்பம் நேரும். அது யாராக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பி அணியக்கூடிய நகைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிய வீடாக இருந்தாலும் சரி, இல்லை அல்லது நீங்கள் எதை பெரிதாக நினைக்கிறீர்களோ அந்த பொருளினாலே துன்பம் நேரும். அந்த பொருளினாலே துன்பம் நேரும். அப்ப எல்லாத்தையும் செய்யலாம், அன்பு செய்யுங்க, பொன்பொருள் சேர்க்கை இருக்கலாம், அதன் மீது பற்றுதலை வைத்து விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கை என்று தீர்மானித்துக் கொள்ளாதீர்கள். அப்படி தீர்மானித்துக் கொண்டீர்கள் என்றால் உலகத்திலே உங்களால் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கான துன்பம் உங்களை வந்து நேரும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை அந்த கர்மத்திற்காக செய்து முடித்து விட வேண்டும். அதனை மீறி நாம் அதை ரொம்பவே நமக்கானது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துடன் அதை ரொம்ப ஒரு இறுக்கமாக என்றால் அதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து நாம் அதை அணுகுகிறோம் என்றால் அது பிரச்சனைகள் தான் சென்று முடியும்.